சரவணபவ.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவணபவ. அப்பன் முருகனின் திருத்தலங்களை பற்றி நாம் ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். ஆன்மீக பக்தர்களுக்கும் அடியாருக்கும் மற்றும் முருக பக்தர்களுக்கும் இப்பதிவை சமர்ப்பணம் செய்கின்றோம். உலகமெல்லாம் காத்தருளும் முருகப்பெருமானின் பெருமைகளும் அவருடைய அருள்நிலைகளையும் பற்றி நாம் பார்க்கலாம். உலகில் எங்கெல்லாம் தமிழர்கள் குடிக்கொண்டுள்ளார்களோ அங்கெல்லாம் முருகனுக்கு ஆலயம் அமைக்கப்பட்டு மிக சிறப்பாக வழிநடத்தி வருகிறார்கள். தமிழ்க்கடவுள் என்று சொல்வதை விட நாம் இந்த தரணியை ஆளும் கடவுள் முருகன் என்றே சொல்லலாம். அப்படி உள்ள தமிழ்க்கடவுள் முருகனை மலேசியாவில் தண்ணீர்மலை, கல்லுமலை, பத்துமலை என்று மூணு இடங்களில் மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். நாம் இப்பொழுது உலகின் மிக பெரிய மலேசியா பத்துமலை குகை கோயிலை பற்றி, அந்த ஸ்தல வரலாறை பற்றி, எப்படி உருவானது, எந்த வருடத்தில் உருவானது என்றே நாம் இப்போது பார்க்கலாம். மலேசியாவில் அதிக எண்ணிக்கையிலான தமிழர்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். தமிழர்கள் மட்டுமின்றி சீனர்களும் வந்து வழிபடக்கூடிய அளவுக்கு இந்த மலேசியா முருகரை கோலாலம்பூரிலிருந்து பதினூ பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இங்குள்ள முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி என்று அழைக்கப்படும் பத்துமலை முருகன் கோவிலாகும். இந்த குகை கோயிலின் உள்ளே பல குகைகள் உள்ளன. சுண்ணாம்பு குன்றுகளுக்கு அருகில் செல்லும் பத்து ஆற்றின் பெயரிலேயே பத்துமலை எனும் சொல் உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. சுண்ணாம்பு குன்றுகள் நாற்பது கோடி ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்ததாக இந்த ஸ்தல வரலாறில் கூறப்பட்டுள்ளது. மலேசியாவில் உள்ள பத்து மலையில் உள்ள ஒரு சிறு குகையில் ஒரு வேல் மாதிரி ஒரு உருவம் கற்பாறையில் தெரிவதைக் கண்டு ஒரு முருக தமிழ் பக்தர் ஒரு மூங்கிலை நிறுவி அந்த வேலை அழகாக ஒரு குடில் மாரி அமைத்து வழிபட்டு வந்தார். பிறகு உலோகத்திலான வேல் நிறுவப்பட்டு முருகப்பெருமானுக்கு ஆலயம் அமைக்கப்பட்டது. அப்படிதான் இந்த கோயில் உருவானது. தமிழகத்திலிருந்து நாகப்பட்டினத்திற்கு அருகிலுள்ள திருமலைராயன் பட்டினத்தை சேர்ந்த காயோராகணம் பிள்ளை மலேசியாவில் குடியேறி நிறைய சம்பாதித்து இறைப்பணிகளுக்காகவும் செலவழித்து வந்தார். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு தொண்ணூத்தொன்று ஆண்டுகளில் பத்துமலை குகை முருகப்பெருமானுக்கு ஆலயத்தை கட்டினார். ஆரம்ப காலத்தில் முருகனை தரிசிக்க கரடு முரடான பாதையில், அதாவது நாம் ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும்போது கரடு முரடான பாதையில் செல்வார்கள். ஏகபலம் தா பாதபலம் தா என்று ஐயனை வணங்கி செல்வார்கள். அதேபோல் கரடு முரடான பாதையில் செல்ல வேண்டியிருந்தது. அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டின் இந்த மலைக்கோயிலுக்குள் செல்ல இருநூத்தி எழுபத்தி ரெண்டு படிக்கட்டுகளை கொண்ட மூன்று நடைபாதைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வழிகளை பயன்படுத்தி தரையிலிருந்து சுமார் நானூறு அடி உயரத்தில் உள்ள கோவிலுக்கு சென்று சுப்பிரமணிய முருகப்பெருமானை தரிசிக்க எல்லா ஏற்பாடும் அப்போது செய்யப்பட்டது. அப்பன் முருகன், அழகன், வெற்றிவேலன், செங்கதிர் வேலோன் இவர் எங்கெல்லாம் குடிகொண்டிருக்கிறாரோ அங்கெல்லாம் சிறப்பாக முருக பக்தர்கள் வழிபட ஆரம்பிப்பார்கள். அதுபோன்றுதான் இக்கோவிலும் சிறப்புற்று விளங்க ஆரம்பித்தது. கோவிலின் நுழைவு வாயிலின் அருகில் தங்கம் போல் தகதகவென மின்னும்படியாக வர்ணம் பூசப்பட்ட மிகப்பெரிய முருகன் சிலை, உலகிலேயே இது போன்று சிலை கிடையாது என்பதற்கு இணையாக உருவாக்கப்பட்ட சிலைதான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் சிலை. இந்த முருகன் சிலைக்கு சுமார் முந்நூறு லிட்டர் தங்கக்கலவையை பயன்படுத்தி மிகப்பெரிய வேல் வலது கையில் தாங்கி நிற்கும் நிலையில் அமைக்கப்பட்டுள்ளது இந்த மலேசிய பத்துமலை முருகன். இது சிலையின் உயரம் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர், அதாவது நூற்றி நாற்பது அடி ஒம்பது அங்கலம் கொண்டது இந்த சிலை. சுமார் இந்த சிலையை அமைப்பதற்காக இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் துவக்கப்பட்ட பணி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நிறைவு பெற்றது. சிலை அமைக்க இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நமது இந்திய மதிப்பின் பிரகாரம் பார்த்தால் இரண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவாகியுள்ளது என்று ஸ்தல வரலாறில் கூறப்பட்டுள்ளது.
அதேபோல் ஒரு சிறப்பு அங்கு நடைபெறுகிறது. மலாயக்காரர்கள் எனப்படும் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள் இங்கு வழிபடுவதில்லை என்றாலும் இக்கோவிலையும் இங்குள்ள மிகப்பெரிய முருகன் சிலையையும் சுற்றுலா பார்ப்பது போல் வந்து பார்த்துவிட்டு வியந்து செல்கிறார்கள். அதுபோன்ற அமைப்பு எங்கும் இல்லாத அளவுக்கு முருகன் மிக அழகாகவும் அற்புதமாகவும் கம்பீரமாகவும் வெற்றி வேலுடன் நின்று அருள்பாலிக்கின்றார். வானுயர்ந்து நின்று அருள்பாலிக்கின்றார். உலகில் மிகப்பெரிய முருகன் சிலை கோவிலை தமிழ்நாட்டை சேர்ந்த சிற்பி உருவாக்கப்பட்டது மிகவும் அசாத்தியமான ஒன்று என்று சொல்லப்படுகிறது. நாம் தமிழர்கள் நமது நாட்டில் மட்டுமல்ல, தமிழ்க்கடவுள் முருகனுக்கு அயல் நாடுகளிலும் ஆலயம் எழுப்பி பெருமை சேர்த்துள்ளார்கள். அதனால்தான் முருகன் தமிழோடு முத்தமிழ் தமிழோடு ஒன்றி போன கடவுள் முருகன் என்று சொல்வார்கள். முருகனே முருகனை நாம் பார்க்கும்போது நாம் வாழ்க்கையில் ஒரு பாராயணம் செய்வது போல் இருக்கும். முருகனே விழிக்கு துணை உன் மென்மலர் பாதங்கள். அந்த பாதங்களை பார்க்கும்போதே அது நம்முடைய விழிக்கு துணையாக நின்று அப்பாதம் தரிசனம் செய்யும். முருகனே விழிக்கு துணை உன் மென்மலர் பாதங்கள். முருகனே மெய் மை கொன்றா மொழிக்கு துணை முருகா என நாமங்கள். அப்படியே முருகான் என்று அந்த நாமத்தை சொல்ல சொல்ல முத்தமிழுக்கு சொந்தக்காரன் முருகனின் முருகன் என்று சொல்வது போல் நிற்பார். முருகனே விழிக்கு துணை மென்மலர் பாதங்கள். முருகனே மெய் மை கொன்றா மொழிக்கு துணை முருகா என நாமங்கள். முருகனே முன் செய்த பழிக்கு துணை உன் பன்னிரு தோள்கள். முருகனே பயம் தணிய வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயிருமுமே என்று நாம் அதை பாராயணம் செய்தே பார்க்கலாம். அதேபோல் நாம் சரவண பவ எனும் சொல்லும்போது சகல செல்வங்களையும் அருளும் மந்திரமாக சொல்லப்படுகின்றது. முருகா சரணம் என்னும் சொல்லும்போது நமக்கு முக்தி அருளும் மந்திரமாக உள்ளது. முருகா முருகா என்று சொல்லும்போதே மூலப்பொருளான முகுந்தனின் மருகன் நம் முன்னே நின்று நமக்கு அருள்பாலிப்பான். அப்பனின் புகழை சொல்வதற்கும் அவர் பெருமையை நாம் எல்லோரும் சொல்வதற்கும் இப்புவியில் பெரும் பாக்கியம் செய்துள்ளோம் என்று நினைத்து முருகனை வழிபட்டு நமது வாழ்க்கையில் சகல செல்வங்களும் பெற்று இங்கு சிறப்புற்று வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் அவருடைய அருளாசி கிடைக்க பெற்று நோய் நொடி பிணி நீங்கி ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல சம்பத்தும் பெற்று நல்வாழ்வு வாழ பத்துமலை முருகன் சுப்பிரமணியன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம் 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 சரணம். சண்முகா சரணம் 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 சரணமே. முருகனின் மகன் ரவி முருகன்.